தேர்தல் ஆதாயத்திற்காக ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவு குறித்து பேசுவதாக கடும் கண்டனம் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சியினர் 10 ஆண்டுகளாக மோடி என்ன செய்து கொண்டிருந்தார் என்று காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளனர்.
மோடியும் அவருடைய அமைச்சரவையிலே இருக்கிற இதே ஜெய்சங்கர் தானே பல ஆண்டு காலமாக அந்த துறையுடைய அமைச்சராக இருக்கிறார். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த மோடி ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? கச்சத்தீவை மீட்டுக் கொடுப்பதற்கு, மீனவர்களை மீட்பதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.
எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட வழக்கையும் உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு இருக்குது, நிலுவையில் இருக்குது. அது தொடுத்தவர் அம்மா. ஆக இதையெல்லாம் மறைத்து என்னமோ புதிதாக தேர்தலுக்காக பாரதிய ஜனதா பயங்கரமாக பொய்யை சொல்கிறார். அதுவும் நம்முடைய அண்ணாமலை ஒருபடி மேலே போய் ஏதோ புதிதாக கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறார். சும்மா தேர்தலுக்காக மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இது மாதிரி ஒரு வேஷம் போடுறாங்க.
தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய குடிமகனாக மோடி கருதவில்லை. அவர் பேசுகிறார், கச்சத்தீவை இப்போ மீட்கலாமே, அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது, 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாரு. அந்த கச்சத்தீவு ஒப்பந்த அடிப்படையில் நல்லெண்ண அடிப்படையில் கொடுக்கப்பட்டது, அது வேண்டாம் நான் மீட்கிறேன்னு மீட்கலாமா? மாவீரர் மீட்கலாமா? ஏன் மீட்கலை? மாவீரர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லட்டும், நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
இன்றைக்கி பிரதமர் வந்து வாய் திறந்திருக்காருன்னா 10 வருஷத்தில் வந்து அவரை பொறுத்தவரை மீட்கிறது நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல. ஏன் இப்போ தேர்தலுக்கு தமிழ்நாடு ஓட்டு வாங்கணுன்றதுக்காக இப்போ அவர் கச்சத்தீவை பற்றி சொல்கிறாரு? சரி, மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, பிரதமர் கண்டனம் தெரிவிச்சாரா? திரு மோடி கண்டனம் தெரிவிச்சாரா? இல்லை மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சா? எல்லா பாவம் இலங்கை, நம்முடைய இலங்கை ஜெயிலில் வந்து நம்முடைய மீனவர்கள் வந்து வாடிட்டு இருக்காங்க.
இதில் தவறு என்ன? 10 ஆண்டுகளாக நான் ஆட்சிக்கு வந்தாவது, நான் வந்தால் தலைகீழாக மாற்றுவேன், 6 மாதங்களில் இந்தியா ஜொலிக்கும் சொன்னீங்களே, மாற்றிருக்க வேண்டியதானே? நான் மோடியை கேட்குறேன், சீனாவிடம் எத்தனை சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் சீனாவால் ஆக்கிரமணம் செய்யப்பட்டிருக்கு? வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள். லடாக்கில், அருணாச்சல பிரதேசத்தில் எத்தனை லட்சம் ஸ்கொயர் மீட்டர் ஆக்கிரமணம் பண்ணியிருக்காங்க, அபகரிச்சிருக்காங்க. இதை பற்றி பேசுவதற்கு துப்பில்லை. அன்னை இந்திரா காந்தி என்பவர் இந்த தேசத்தை தலைநிமிர செய்தவர், இரும்பு பெண்மணி என்று உலக நாடுகளால் பாராட்டு பெற்றவர். அவரை போய் பேசுவதற்கு நரேந்திர மோடிக்கு எந்த தகுதியும் எந்த அருகதையும் கிடையாது.
மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன, காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது என்று. இப்போதான் கனவில் இருந்து விழித்திருக்கிறார்கள். 1974 ஒப்பந்தம் போட்டு 76 கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. மேகதாது அணைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தார சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆட்சியை, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தார சொல்லுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.